ஃப்ரெண்ட்ஸ், பெல் நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 120 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் 24,900லேருந்து 50,500 வரைக்கும் சேலரி வந்து வரும். சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 7th மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ BSNL பாருங்கள், இப்போ நியூவாக வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், லிங்க் என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுன்னா 5th பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து 7th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனுமே வந்து பாருங்கள், 29 மார்ச் அப்போ உங்களுக்கு வந்து டென்டேட்டிவாக வந்து டேட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 120 வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள், சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங்கில் வந்து டெலிகாம் ஸ்ட்ரீம்லேயும் ஃபினான்ஸ் ஸ்ட்ரீம்லேயும் வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 24,900லேருந்து 50,500 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு 24,900ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ இதில் போஸ்டிங் வந்து எனிவேர் இன் இந்தியானே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங் எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் மினிமம் 21, மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் you are EWS ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே ஓபிசியாக இருந்தீங்கன்னா ஸோ 33 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 35 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 40 இயர்ஸ் 43 இயர்ஸ்னு வந்து அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து உங்களுக்கு ஏஜில் இருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சிபிடி எக்ஸாம் அது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கான இது வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டெலிகாமுக்கு தனியாக, அதே மாதிரி ஃபினான்ஸுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. பார்ட் 1 பார்ட் 2க்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 200 மார்க் இருக்கும், 200 கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து இதில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து எலிஜிபிளுங்கிறத வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இனிஷியலாக வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ட்ரைனிங் பீரியட் மாதிரி வந்து இருக்கும். அதில் வந்து 52 வாரம் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த ட்ரைனிங்கில் வந்து ஸோ காமன் மேனேஜிக்கல் ட்ரைனிங் வந்து ஒரு 13 வாரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனல் ஸ்ட்ரீமுக்கு வந்து ஒரு 13 வாரம் இருக்கும். ஆன் the job training வந்து ஒரு 26 வீக்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் ஜாபாக வந்து இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ப்ரொசீஜர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் ஃபீஸு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஸோ ஓசி ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா 2,500 ரூபா ஃபீஸு. அதே வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருக்கிறீங்கன்னா 1,250 ரூபா ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு 27 சிட்டிஸில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலையுமே வேரியஸ் லொக்கேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது. அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டெலிகாம் ஆப்ரேஷனுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங், அதாவது பிஇ பிடெக் வந்து பாருங்கள், electronics and telecommunication, electronics, computer science, information technology, electrical, instrumentation இந்த மாதிரி ஸ்ட்ரீமில் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 60% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள், காம்பினேஷன் ஆஃப் this discipline கொடுத்துருக்காங்க பற்றில. அதாவது இந்த மேலே இருக்கிற அந்த காம்பினேஷனில் வந்து நீங்கள் எந்த டிசிப்ளின் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன்னா அதில் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் நிறையா வரும். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்னால் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த காம்பினேஷன் ஃபீல்டில் எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி அந்த காம்பினேஷனில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் அந்த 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 இது எல்லாமே வந்து டிகிரிஸ் எல்லாமே வந்து எலிஜிபிள் தான் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்க்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழே இருக்குது. ஸோ பார்ட் 1 பார்ட் 2 அதுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள், தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் மட்டும் நீங்கள் வந்து படித்தா போதும். அது வந்து இங்கே டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கான சிலபஸ்மே வந்து இங்கே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது 27 சிட்டிஸ் நான் சொன்ன பற்றில, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கே சிட்டிஸ் இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் வந்து இருக்கும். சென்னையில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டருமே வந்து வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.